டைம் பார்த்தீங்கன்னா 8 ஆக 5 நிமிஷம் இருக்குது. அடுப்படி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
பிரகதி எந்திரி எந்திரி, ஸ்கூலுக்கு நேராச்சு. முத்த எந்திரிடி, மணி 8 மணி ஆகுது, எந்திரி எந்திரி. இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், பைத்தங்காய் பொரியலும் உருளைக்கிழங்கு பொரியலுங்க. காலை சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு பூரி. ஏற்கனவே நான் உங்களுக்கு சுற்று போட்டிருப்பேன், வீடியோலேருந்து வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். பச்சரிசி மாவு பூரியும் முட்டை குழம்பும். மத்தியானத்துக்கு அதே முட்டை குழம்பு இருக்கும், இந்த 2 வகை பொரியலும் இருக்கும், சாதமும் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். பச்சரிசி மாவு பூரிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பச்சரிசி மாவு கொஞ்சோண்டு ஒரு கப்பு மாவு மிக்சியில் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சோறு போட்டுக்கோங்க. தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஒரு கெட்டியான பக்கத்துக்கு பூரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை எண்ணெயை காய வச்சு பூரி மாதிரி பரத்திட்டு போட்டு எடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் வேணும்னு நினச்சவங்க சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சோடா உப்பு சேர்க்காமலே நல்லா புசு புசுன்னு தான் வந்துச்சு. உங்களுக்கு சோடா உப்பு சேர்த்தாலும் நல்லா வரும், உங்கள் இஷ்டங்க அது.
எப்படி கிளம்புனாலும் இந்த அந்த அந்த அந்தான்னு 11:05 ஆச்சுங்க. இப்போத்தே இன்னும் இந்த வீடியோ ஃபினிஷிங் பண்ணல. இன்னைக்கு என்ன சமையல் என்ன சாப்பாடுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டில். நீ சாயந்தரம் என்ன
தள்ளு வாங்கிட்டு தள்ளு அங்கிட்டு குறுக்கு குறுக்கு நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. தூண் வைக்காத குறைய இவங்க தீர்த்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுல. அல்ல பின்ன நான் போயிட்டு இந்த திராசு எடுக்க வேண்டியிருந்துச்சு, அதை எடுத்துட்டு வரேன். என்ன ஓகேவா?
Right right. அவங்க ஏங்க தங்கம் திராசை இங்கே கொண்டாந்து வச்சுட்டடி.
திராசை கொண்டு வந்து வச்சிட்டியா?
ஆமாம், அந்த இருக்குடி தங்கம்.
யாரை கேட்டு நீ திராசை எடுத்துட்டு வந்த?
நான் அப்போதே பரிசெல்லாம் கொண்டாந்து அந்த பரிசு சோபாவில் கிடக்கு பாருங்க, எடுத்து ரெடி பண்ணி வச்சு இவங்க வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எடிட் பண்ணி விட்டுட்டு வரட்டும்னு சொல்லி நான் நின்றுக்கிட்டு இருந்தேங்க.
ஓகே
எடிட் பண்ணிட்டாங்க. நம்மளும் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு 11:10. இன்னைக்கு வியாபார காட்டுக்கு போகும்போது 12 மணி ஆகுதா 1 மணி ஆகுதான்னு தெரியல.
12 மணி ஆகி போயிரும். மணி போய் 11:10 ஆயிடுச்சு, 11:05 ஆயிடுச்சு.
1 மணி ஆகுதான்னு தெரியல. இது சிகுனா ஒட்டி இருக்குது. உடனே அக்கா சிகுனாலாம் போட்டுக்கிட்டு வியாபாரத்துக்கு போறியா அப்படின்னு கேட்டுறாதீங்க. இந்த சுடி
சிகுனா வந்து சின்ன பிள்ளையில அது சுடிதார்ல இருக்கிறது ஓகே, அது ஒட்டி இருக்கு.
இந்த சால்ல இருக்கிறது ஒட்டி இருக்கு.
சின்ன பிள்ளையில நான் வந்து போச்சு இதை சொன்னோம்னாக்கா அண்ணா நான் நாளைக்கு கரகாட்ட டான்ஸ் ஆடுங்க அண்ணான்னு சொல்லிடுவாங்களே. சின்ன பிள்ளையில அண்ணே வேணாம் நீ ஸ்கூல்ல படிக்கும்போது கரகம் வச்சுலாம் டான்ஸ் ஆடி இருக்கோம்.
பரவாயில்ல சொல்லுங்க. ஒத்தட ஒத்தட பக்கத்தில ராசா விட்டுட்டு போனானே அந்தத்துல.
அந்த பாட்டெல்லாம் இல்ல சொல்றதை கேளு. உன்னை மாதிரி குத்து பாட்டுக்கெல்லாம் நாங்க ஆடல. அப்ப அதுல வந்து அந்த தலையில அப்படி கரகம் வச்சு அந்த கரகத்துக்கு பெரிய ஒரு அலுமினிய, அதாவது ஈய சொம்பு மாதிரி இருக்கும், பெருசா இருக்கும். அதுக்கு கீழே அப்படி குழி மாதிரி பதிச்சு தலைக்கு டக்குன்னு கரெக்டா வச்சிருவாங்க. நல்லா அலங்கரிச்சு சூப்பரா கிளியெல்லாம் மேல வச்சு இந்த பக்கம் ஒரு மாலை, இந்த பக்கம் ஒரு மாலை, ஒரு இதெல்லாம் போட்டு என் கூட டான்ஸ் ஆடுறது வந்து ஒண்ணு நான்சி ஆடும், இல்லாட்டி பியூலா ஆடும், இல்லாட்டி விஷாலி, 3 பேர் ஆடுவாங்க. 3 பேரும் என்னன்னா நானு பாண்டியராஜன் எல்லாருமே இந்த கரக பாட்டுக்கு ஆடுவோமா. அப்ப வந்து என்ன செய்வாங்கன்னா மேக்கப், அப்போ ஒரு சின்ன பிள்ளைங்க தானே, அப்ப மேக்கப்லாம் போட்டு இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஜிகினா, அதாவது இந்த பக்கம் ரோஸ்
ரோஷி என்னடி
ரோஸ் பவுடர் போட்டு இந்த இடத்துல தண்ணி மாதிரி ஒட்டி அந்த இடத்துல ஜிகினா அப்படி ஒட்ட வச்சிருவாங்க. அது பாட்டுக்கு ரவுண்டா இருக்கும். அப்ப வச்சுட்டு என்ன பாட்டுக்கணும், அதான் முந்தி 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 விநாயகனே முப்பத்து அந்த பாட்டு எழுதிட்டு இந்த மாதிரிலாம் நாங்க ஆட மாட்டோம்.
அங்க என்ன பாட்டுக்கு ஆடுனீங்க? ஒரு ஸ்டெப் போடுங்க. முக்கடி முக்காடி தேவர்க வந்தனா வந்தானாங்க.
எங்க சிஸ்டர் ரோஸ்லின் சிஸ்டர் சொல்லி கொடுப்பாங்க, ராணி மிஸ் சொல்லி கொடுப்பாங்க, நிறைய டீச்சர்ஸ் எங்களுக்கு சித்ரா மிஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஹெலன் மிஸ் சொல்லி கொடுப்பாங்க, ஹெலன் மிஸ் டான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, சித்ரா மிஸ் தான் சொல்லி கொடுப்பாங்க. நாங்க இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு நாங்க டான்ஸ் ஆடுவோம். நல்லா வரிசையா நின்று டான்ஸ் ஆடுவோம். அப்பெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடினேங்க. ஆனா அப்ப வளர்ந்து வளர்ந்து நமக்கு மறந்துருச்சு.
இப்பவும் நல்லா தாங்க ஆடுறாங்க. பத்தே உல்லாசி ஊர்குருவி
அந்த பாட்டுக்கு ஆடுவோம். இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை உல்லாச அப்படிதான் ஆடுவோம். நானும் பியூலா நான்சி இவங்கெல்லாம் அந்த மாதிரி நல்லா கரகம் வச்சு டான்ஸ் அந்த மாதிரி அந்த ஞாபகம் வந்துருச்சு. அந்த ஜிகினாவை பார்த்த உடனே அப்படி வச்சு நாங்க டான்ஸ் ஆடணும் ஞாபகம் வந்துருச்சு. வேற ஒண்ணுமே இல்லை.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க ஸ்கூல்ல இவங்க ஆண்டு விழாவுக்கு ஆடி இருக்காங்க. நானும் சின்ன பிள்ளையில ஸ்கூல்ல ஆடி இருக்கேங்க. எனக்கு என்ன பாட்டு கொடுத்தாங்கன்னா, இவங்க சொன்ன மாதிரி என்னை கிண்டல் பண்ணக்கூடாது. என்ன டப்பா பார்த்து நீ தப்பா நினைக்காதே குறவா, நான் கம்பெடுத்து நடந்தா காசிமேடு பறக்கும் பொது மணக்கும் அப்படியே வரும்.
மணக்கும்
அந்த பாட்டுக்கு ஆடி இருந்தேங்க. திருப்பி இன்னொரு பாட்டு ஆடி இருந்தேன்னா, என்ன தப்பா பார்த்து அதானா இன்னொரு பாட்டு இருக்கு ஆடியிருக்கேன்.
அந்த பாட்டு தாம்மா அது.
ரெண்டு ஸ்கூல்ல நான் ரெண்டு பாட்டுக்கு ஆடியிருக்கேன். எங்க முத்து ஆடியிருக்காங்க. ஆரம்பத்திலே நாங்க சிறுசுல ஆடுனனாலதான் இப்போ அப்ப சொல்லி கொடுத்த அந்த ஸ்டெப்புகள் ஞாபகத்துக்கு கொஞ்சம்
அதாவது அந்த ஸ்டெப்பவே இப்ப மாத்தி மாத்தி அப்படி இப்படி படிச்சு உல்டா பண்ணி நாங்க பாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வருஷங்கள் மாறிக்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
ஆனா அதே ஸ்டெப் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். இப்ப எல்லா இதுகள்லயுமே ஒரு இந்த நல்ல நளினமா ஆடுறவங்களுக்கு வந்து ஸ்டைல்னஸ்டா ஸ்டெப்புகள் வந்துடும். எங்களுக்கு அவ்வளவா, எனக்கு அவ்வளவா ஆட தெரியாது. சும்மா அப்ப காலத்துல ஆடுனதை வச்சு ஏதோ ஒப்பிச்சு எப்படி போய்கிட்டு இருக்குங்க. அல்ல பின்ன.
அது உண்மைதான்.
ஆனா
அதாவது இப்ப 90களில் 80களில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ டான்ஸ் அப்படின்னாலுமே மெயினா வந்து நம்மள சொல்லி கொடுக்குறது வந்து இடுப்பு நாட்டம் தான் சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் மெயினா டான்ஸ். இப்ப என்ன பண்றாங்கன்னா ஃபோக்கு அது இதுன்னு தனித்தனியா பிரிச்சுக்கிட்டாங்க. நம்ம அந்த காலத்துல வந்து எல்லாத்தையுமே ஒரே டான்ஸ்ல கொண்டு வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆனா நாங்க வந்து கத்துக்கலாம் கிடையாது, முறைப்படி கத்துக்கிட்டோம்லாம் கிடையாது. ஸ்கூல்ல ஆண்டு விழா நடக்கும்போது அங்கே ஆண்டு விழாவில் வந்து யாரு சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த 10 நாள் 15 நாள் கேட்பல அந்த டான்ஸுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்ப டப்பா பார்த்து பாட்டுக்குன்னா அந்த குறையும் குறத்தை எப்படி ஆடுவாங்களோ அந்த பாட்டுக்கு எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவங்களுக்கு கரகத்துக்கு எப்படி ஆடி கொடுத்தாங்களோ அந்த பாட்டுக்கு அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அது அது அந்த வருஷத்தோட முடிஞ்சிடும், அடுத்த வருஷத்துக்கு தான் கண்டினியூ ஆகும். நம்ம இடையில இப்ப இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஆடுறாங்க, நம்மளும் ஆடுவோங்கிறது தான் மறுபடியுமே பொடி தட்டி எடுத்தோம். எப்படின்னா புக்கெல்லாம் பொடி தட்டி நம்ம அடுக்கி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொடி தட்டிட்டு நமக்கு அப்ப ஆடுன அந்த கலை வந்து டக்குன்னு வந்துருது.
அடுக்கி வைப்போம்ல அந்த மாதிரி.
அந்த இப்படி குத்துறதுக்கு வைக்கிறதுக்கு.
பொடி ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி பொடி தட்டி எடுத்தோம், வேற ஒண்ணுமே இல்ல.
உண்மை அதுதான். இப்ப ஆயுத பூஜைக்கு நீங்க சாதாரண நல்ல வண்டி கழுவுறீங்களோ இல்லையா, ஆயுத பூஜைக்கு பெசலா வண்டி கழுவுவீங்க, ஆமையா இல்லையா?
ஆமா ஆமா.
அதே
ஆமி எல்.
ஆமாவா இல்லையா? அதுவே மாதிரிதான் நம்ம டான்ஸுக்கு சும்மா ஆடுறதுக்கும் வீட்டுக்குள்ள சும்மா ஆடுறதுக்கும் அங்கே போய் ஆடும்போது 1-2 வட்டம் நம்ம ஆடி பார்ப்போம்.
ம் ம்
அதைத்தான் நான் சொல்ல வரேன். தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. நீ ஆடவே ஆடாதேன்னு சொல்றோம், நீ எதுக்கு ஆடி பார்க்குற அப்படின்னு கேட்குறீங்க.
ம்.
இல்லைங்க, நம்ம காமெடியை விட கொஞ்சம் ரீச் ஆகுதுன்னு சொன்னா காசு கிடைக்க போறது கிடையாது அதிகமா. என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பாட்டுக்கு வந்து காசு கிடையாது.
அதாவது அது வந்து காமெடி ரீச் இருமா.
யாருக்கு கிடைக்குதோ என்னமோ தெரியல. இருட்டி நான் முடிச்சுக்கிறேன்.
சொல்லு.
யாருக்கு கிடைக்குதோ என்னமோ தெரியாது. ஏன் கரகத்துக்கு எங்க சேனலுக்கு நீங்க பாத்தீங்கன்னா 10 பாட்டு போட்டா 1-2 பாட்டுக்கு தான் காசு கிடைக்கும். பாக்கி 8 பாட்டுக்கும் காப்பிரைட் போட்டுறான். காப்பிரைட் போட்ட உடனே அதை டெலீட் பண்ண வேண்டியது வந்துடுது. எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஃபேஸ்புக்கில் சுத்தம் போட்டது எல்லாமே போயிருது, வேஸ்ட்டு தான். நிறைய பாட்டுக்கு நான் ஆடிட்டு வேஸ்ட்டாக போகுது. ஆனால் அப்படியே மீறி போட்டால் அது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகி சப்ஸ்கிரைபர் நிறையா வர்றதுனால தான் நான் பாட்டுக்கு செய்கிறேன். அதுவும் ட்ரெண்டிங் பாட்டுக்கு மேக்ஸிமம் எல்லாரோடையும் சேர்ந்து நாங்களும் செஞ்சுக்கிறேன். ஆனால் அந்த மியூசிக் தக்கன நம்ம காமெடி அதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டோம்னாலும் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ ஏதோ ஒரு சும்மா ஆக்சென்ட்லேயே காமெடி செஞ்சு பார்க்குறோம், அதுவும் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க.
உங்க ஓன் வாய்ஸ்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. சரி, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க எல்லாத்தையும் கொண்டு இருக்கோம்.
எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லாருக்கும் நிறைவாக நாங்கள் இருக்கவும் முடியாது. ஸோ ஏதோ 1-2 விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அந்த டைம்ல உங்களுக்கு பிடிக்கலைன்னா டக்குன்னு சரி எப்பவும் பார்க்குறோம் காமெடியை பார்த்துக்குவோம், இதை தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருங்க அந்த பாட்டு வரும்போது. ஓகே, பிடிக்காதவங்க ஓகேங்களா?
ம்.
சரி, என்ன சொல்லுங்க.
இப்படி எல்லாரும், நான் அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். இப்ப எல்லாருமே தள்ளி தள்ளி விட்டாங்கன்னா யார் பாப்பா அப்புறம் நம்மள?
பிடிச்சவங்க பார்ப்பாங்க.
ஆமா,
அதாவது இப்போ 10,000 பேர் நம்ம காமெடி போட்டால் 10,000 பேருக்கும் பிடிக்கும்னா பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. டான்ஸ் போட்டால் ஒரு 5,000 பேருக்கு தான் பிடிக்குதுன்னா அந்த 5,000 பேர் பார்ப்பாங்க. 5,000 பேருக்கு பிடிக்கலைன்னா தள்ளி விட்டுருங்க. கஷ்டப்பட்டு பார்க்காதீங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். யாராவது எங்காவது பாருங்கன்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் எப்படி சொல்கிறேன் பார்த்தீங்களா? நான் எல்லாத்துலேயும் ஒரு தனி பிறவி தாங்க. அது தப்புன்னு ரூடுன்னு கிடையாது.
ரொம்ப நாளா ஒரு டவுட்டா தான் இருக்குது, நீ தனி பிறவிதான்னுட்டு.
அது ரூடு கிடையாது. பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க எப்படி சொல்றீங்க,
எங்களுக்காக பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்றதை பாக்குறேன்.
உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க நாங்கள் டான்ஸ் ஆடுறது. அது திருப்பி அது வந்து என்னோட சந்தோஷத்துக்காகவும் ட்ரெண்டிங்காகவும் ஏதோ தெரிஞ்சதை நம்ம ஆடுறோம். ஸ்பெஷலாக போய் நாங்கள் டான்ஸ் கிளாஸ் போய் கற்றுக்கல, ஒரு டான்ஸ் மாஸ்டர் வச்சு கற்றுக்கல. வேற ஒரு நம்ம யூடியூப்லேயே நிறைய பேர் ஆடி இருப்பாங்க அதே பாட்டுக்கு. அவங்கள்ட்ட எல்லாரையும் பார்த்து ஒரு ஸ்டெப்பு கற்றுக்கிட்டு தான் நான் ஆடுறேனே தவிர அல்லாமல் நானாக ஸ்டெப்பு போடுற அளவுக்கு பெரிய டான்ஸ் மாஸ்டர் கிடையாதுங்க. அடுத்தவங்க ஆடுனதை பார்த்து பிட்டடிச்சு நம்ம ஆடுறோம். அதில் ஒரு ஸ்டெப்பு மட்டும்தான் நம்ம டிஃப்ரெண்ட் கொண்டு வருவோம். ஏதாவது ஒரு ஸ்டெப்பு நம்ம போட்ட ஸ்டெப்பே சிலப்போ போட்டிருப்போம், சிலப்போ வராத ஸ்டெப்பு என்னத்தை குழக்கம் மழக்கா பண்ணியிருப்போம். அந்த இது போகும். அப்போ தான் அப்படியே ஈயடிச்சாங்க காப்பி மாதிரி போட்டோம்னா வியூஸ் போகாது. கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தோம்னா வியூஸ் போகுங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த மாற்றத்தை கொண்டு வந்துக்கிறது. அவ்வளோதாங்க வித்தியாசம். ஓகே, தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, தெளிவா புரிஞ்சிருக்குமா?
என்ன
இது ஒரு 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 சின்னதுக்கு இவ்வளவு லென்த்தா பதில் சொன்னா அப்புறம் புரியாம இருக்குமா?
இதை விட லென்த்தா லைவ்ல நீங்க பதில் சொல்லுவீங்க. அல்லா வின்ன
சரி, வியாபாரத்துக்கு கிளம்புவோமா? வியாபாரத்துக்கு கிளம்ப வேண்டியதானங்க. வியாபாரத்துக்கு போயிட்டு இன்னைக்கு வியாபாரத்துக்கு போக மணியை தெரியுமா 11:10. நீ வியாபாரத்துக்கு போய் அங்க போய் இறங்கி எடப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம வீடியோ கீடியெல்லாம் எடுத்து விட்டுட்டு பாத்திரம் எடுக்கல சொல்லும் போல.
அடப்பு போடுறதுக்கு என்ன பாத்திரமா எடுத்து வச்சிருக்கிறாரு?
என்ன பாத்திரம் இன்னைக்கு எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம்.
பாத்திரம் எடுக்க நேரம் இல்லை. பாத்திரம் எடுக்கலாம், நம்ம சாக்கை வச்சுக்கிட்டே போவோம். கிடைக்கிறது கிடைக்கிட்டு பாத்திரம் எடுக்க டயம் இருக்கும்போது பாத்திரம் எடுப்போம். ஓகேங்க, எங்களோட சேர்ந்து நீங்கள் வியாபாரத்துக்கு வாங்க. இந்த ஐடியில் கிடையாது, நம்ம ஆடுகளி குடும்பத்து ஐடியில் வியாபாரத்துக்கு போவோம்.
ஆமா,
வியாபார வீடியோ அதில் வந்துடும். எங்களோட சேர்ந்து வியாபாரம்.
அதுல இன்னைக்கு வராது, நாளைக்கு தான் வரும். எப்படின்னா நாங்க இன்னைக்கு எடுத்து எடுத்து வச்சு எடிட் பண்ணி நாளைக்கு தான் விட முடியும்.
ஆமாம்
அது ஒரு காரணம்.
ஆமாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போட முடியும். இடையில பேசுறதுன்னா அந்த இதில் பேசுறதுக்கே என்னத்தை பேசணும்னு யோசிப்பாரு. அதனால இடையில வியாபார காட்டில் ஏதாவது புதுசாக தினுசா ஏதாவது கிடைச்சிச்சுனாலும் ஒரு அனுபவம் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் எடுத்து போடுறோம். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.